Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் வர்ணம் பூசி மெருகேற்றப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாவட்ட கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட பொறுப்பாளருமான tpm Maideen Khan தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை சந்திப்பில் நெல்லை மாவட்ட திமுக கழகத்தின் சார்பில் நிறுவப்பட்டுள்ள பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் முழு உருவ சிலையை திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக புதிதாக வர்ணம் பூசி மெருகேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக திருநெல்வேலி திமுக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் tpm Maideen Khan தலைமையில் கலைஞர் ஆர்மி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்வேல் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
இந்த நிகழ்ச்சியில் வர்த்தக அணி மாநில இணைச் செயலாளர் மாலை ராஜா, மகளிர் பிரச்சார குழு துணை செயலாளர் ஜெசி பொன்ராணி, மாவட்ட கழக துணை செயலாளர்கள் தர்மன், எஸ் வி சுரேஷ், கிரிஜா குமார், துணை மேயர் கே ஆர் ராஜு, முன்னாள் mayor P M Saravanan, Melapalayam மண்டல சேர்மன் கஜிதா இக்லாம் பாசிலா, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கருப்பசாமி கோட்டையப்பன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் முகமது மீரான் மைதீன் மைக்கேல், வட்டக்கழக செயலாளர்கள் ஆவின் கல்யாணி, மேகை செல்வம், பத்மராஜ், ஆனந்த பெருமாள், மாரிமுத்து, மாமன்ற உறுப்பினர்கள் உலகநாதன், சங்கர், ராஜேஸ்வரி, சகாயா ஜூலியட் மேரி, சுந்தர், நித்யபாலயா, ரவீந்தர், வழக்கறிஞரணி மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் காமினி தேவன், வழக்கறிஞரணி துணை அமைப்பாளர் கந்தசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காதர் ஒளி, தலைமை கழக பேச்சாளர் ராவணன், மகளிரணி தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் அனிதா உட்பட அனைத்து அணி நிர்வாகிகளும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.